ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இவன் வந்து சசிதரன். இவனை நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். கிட்டத்தட்ட மூணு முந்நூறு கிலோ எடை உள்ள கட்டியை வந்து நேற்று ஆறு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணி இவனை எடுத்துட்டாங்க. இப்போ நல்லா இருக்கான். ப்ளட்டு கொஞ்சம் லாஸ் ஆனதுனால ரொம்ப டயர்டாக இருக்கான். இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்போ நல்லா இருக்கான். இவனை யாருனாலையுமே மறக்க முடியாது. ஏன்னா அந்த கட்டிகளோட ரொம்ப நாள் சுற்றிட்டு இருந்திருக்கான். அந்த கட்டியோடையும் அந்த வலி வேதனையோடையும் இருந்தான். அவங்க பாவம் நமக்கு பிரியான்ற ஒரு சகோதரி தான் நமக்கு கால் பண்ணி உதவி கேட்டாங்க. அவங்களும் எங்கெங்கேயோ கேட்டிருக்காங்க. இவன் ஸ்டோரி பெரிய ஸ்டோரி. எங்கெங்கேயோ ஹெல்ப் கேட்டு கடைசியில் எங்கேயுமே இவனை இவனை எடுத்துக்கலை. நமக்கு வந்துச்சு. முத நாள் இரவு சொன்னாங்க. நான் அடுத்த நாள் காலையிலே இவனை நான் ரெஸ்கியூ பண்ணி போர்டிங்கில் வச்சு இவனுக்கு வந்து ப்ளட்டு கம்மியாக இருந்ததுனால இவனுக்கு இது தேவையான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்து நேற்று செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. நேற்று அப்டேட் வந்து நைட்டு நான் எல்லாருமே கேள்வி கேட்டீங்க லைவில். அதுக்காக வந்து நான் எடிட்லாம் பண்ணாமல் அப்படியே சும்மா போட்டு விட்டுட்டேன், நீங்கள்லாம் சந்தோஷப்படுவீங்கன்ட்டு. இவன் கடவுள் புண்ணியத்தில், மக்கள் நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கிட்ட புண்ணியத்தில் இவன் நல்லபடியாக ரிலீஸ் ஆகி உடம்பு ரெடியாகி வரன் வந்துட்டான். ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அவனுக்கு தேவை ஃபுட்டு. நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுத்தா அவன் நல்லா இருப்பான், நல்லா ஆயிடுவான். இது மாதிரி பொதுமக்கள் வந்து கடந்து போகாமல் இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சிங்கன்னா இவங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அன்னைக்கு அந்த சிஸ்டர் மனசு வச்சு ஒரு கால் பண்ணி சொன்ன ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கி இவனுக்கு இந்த கட்டி வந்து அவங்க விடாமுயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. விடாமுயற்சி வெற்றி தருங்கிறது இதை நினச்சிக்கோங்க. அவங்க வந்து இந்த டாக் விஷயத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவனை ரெஸ்கியூ பண்ணுறதுலேருந்து இவனுக்கு ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே கஷ்டம். நான் கும்பிடாத கடவுளே இல்லை. நான் எனக்காக கூட அவ்வளோ கடவுள் நான் வேண்டியிருக்க மாட்டேன். இவனுக்கு நான் அவ்வளோ கடவுள் வேண்டினேன். ஏன்னா இவன் ரொம்ப பிடிக்கிற வரைக்கும் தான் என்கிட்ட பிரச்சனையாக இருந்தான். அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக க்ளோஸாக நல்லா சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். கண்டிப்பாக இவனை நான் பார்க்க போவேன். போயிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மனிதர்கள் கடந்து போகாமல் அட்லீஸ்ட் தகவல் சொல்லுங்கள். அந்த பிரியா சிஸ்டர் கோயமுத்தூர் அங்கே இங்கே எங்கெங்கேயோ ட்ரை பண்ணி பார்த்து எங்கேயுமே வரலைனாலும் அவங்க மனசு விடாமல் மறுபடியும் மறுபடியும் யூடியூப் சேனல் எந்தெல்லாம் எங்கெல்லாம் க கூப்பிட்டு ஹெல்ப்பு கேட்க முடியுமோ அங்கெல்லாம் அவங்க தொடர்ந்து ஹெல்ப்பு கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கும், இவனை காப்பாற்றிடலாங்கிற நம்பிக்கையில் எனக்கு கால் பண்ணாங்க. நான் அடுத்த நாள் காலையிலே நைட்டு வீடியோ அனுப்புனாங்க. நான் ஆனந்தி சிஸ்டர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டு கண்டி உடனே நான் இதை ரெஸ்கியூ பண்ணி பார்த்தாச்சு. இந்த கட்டியோடு இருந்தவன் இப்போ ஆரோக்கியமாக இருக்கான். அவன் நல்லா இருக்கான். அவன் ஒரு பொருள் நம்ம உடம்புல இருந்து காணான்னு இப்போ தேடிக்கிட்டு இருக்கானாமா. இதுக்கு முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ண ஆனந்தி சிஸ்டர், ஆனந்தி வெங்கட் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனந்தி சிஸ்டருக்கும் அவங்களுக்கு இதுக்கு மருத்துவ உதவி பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு எப்போவும் வேணும். உங்களால் முடிந்த உதவி, நீங்கள் சிறு சிறு உதவிகள் வந்து இன்றைக்கி இவன் உயிரோடு இருக்கான், நல்லா இருக்கான். அல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.